ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையாக இருக்கட்டும் அல்லது இந்த உலக பிரகாரமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையாக இருக்கட்டும், சில நேரங்களிலே நம்முடைய நம்பிக்கை அற்றுப்போகிற காரியங்களிலே நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். பலவிதமான இக்கட்டுகளை, பாரங்களை சுமக்கக்கூடிய காரியங்களாக இருக்கிறது. ஆனாலும் என் அன்பு தேவ பிள்ளையே, வேதம் என்ன சொல்கிறது தெரியுமா? இதுவரையிலும் உன் வாழ்க்கையில் நீ நம்பிக்கொண்டிருந்த காரியங்கள், நீ நம்பிக்கொண்டிருந்த உன்னுடைய எதிர்பார்ப்புகள் ஒன்று கிடைக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற நல்லது என்று சொல்லி தேவ சமூகத்துக்குள்ளாக நினைத்துக்கொள். ஏன்னு சொன்னால் வேதம் சொல்லுகிறது, ஓசியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 12வது அதிகாரம் 6வது வசனம், இப்பொழுதும் நீ உன் தேவனிடத்தில் திரும்பு, தயவையும் நியாயத்தையும் கை கொண்டு இடைவிடாமல் உன் தேவனை நம்பிக்கொண்டிரு என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, ஏன் இதுவரையிலும் நம்முடைய வாழ்க்கையில அந்த நம்பிக்கை வாய்க்காமல் போயிற்று? ஏன் அந்த நம்பிக்கை வீணாவே போய்கிட்டு இருக்கிறது? காரணம் என்ன? ஒரு காரியம் என் அன்பு தேவ பிள்ளையே, நாம் இன்னும் தேவனிடத்தில் திரும்பாமல் இருக்கிறோம் என்று சொல்லி. ஒருவேளை நீ ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளாக திரும்பாமல் இருப்பாயானால் உன்னுடைய நம்பிக்கை வீணாக தான் போகும். நீ ஆண்டவரிடத்தில் திரும்பி வந்தால் கூட நீதியையும் நியாயத்தையும் தயவையும் என்ன பண்ண வேண்டும்? கை கொண்டு. ஆண்டவர் சொல்றாரு, இன்னும் என்னை நம்பிக்கொண்டிரு என்று சொல்லி. சிலர் ஆண்டவர்கிட்ட வருவாங்க, ஆண்டவருடைய ஆலயத்தை தேடுவாங்க, தேவ சமூகத்துக்குள்ளாக இருப்பார்கள், கிறிஸ்துவர்களாக இருப்பார்கள். ஆனால் தயவு இருக்காது அவரிடத்துல. தயவு பார்க்கவும் மாட்டாங்க, நீதி இருக்காது, நியாயம் இருக்காது, அநியாயம்தான் இருக்கும். இப்படிப்பட்டவருடைய வாழ்க்கையில அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிற காரியம் ஒரு நாளும் வாய்க்காது. ஆனால் தேவனிடத்திலே வந்திருக்கிற உன்னுடைய வாழ்க்கை தயவோடு கூட, இரக்கத்தோடு கூட, நீதியோடு கூட, நியாயத்தோடு கூட உன் வாழ்க்கை இருக்குமானால், அப்படிப்பட்ட வாழ்க்கையிலே நீ நம்பிக்கொண்டே இருப்பாயானால் உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. அல்லேலூயா. நம்பிக்கொண்டே இரு, இன்னும் தேவனை நீ நம்பிக்கொண்டிரு, இன்னும் நம்பிக்கொண்டிரு, இன்னும் நம்பிக்கொண்டிரு.
உன் நம்பிக்கை வீண் போகாது. அல்லேலூயா. ஏன்னா நீ யாரிடத்துல வந்து நிற்கிற? ஆண்டவருடைய சமூகத்துல வந்து நின்றிருக்கிற, தேவனிடத்துல வந்து மனம் திரும்பி வந்து நிற்கிற. ஆகையால் அவரிடத்துல வருகிற ஒருவரையும் இயேசு சுவாமி புறம்பாய் தள்ளவே மாட்டார். ஒருவரையும் அவர் தள்ளவே மாட்டார். ஆகையால் தான் சொல்றார், இன்னும் தேவனை நம்பிக்கொண்டிரு என்று சொல்லி. அவரையே நம்பிக்கொண்டிருப்போம், நம்முடைய நம்பிக்கை வீண் போகாது. எந்த காரியத்திலும் தோல்வியை நாம் அடையவே மாட்டோம். எல்லாவற்றிலும் கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுத்து நம்முடைய காரியங்களை வாய்க்க செய்வார். ஜெபிப்போமா? நாளை தினத்திலே கூட என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளே ஓடி வந்து அமர்ந்திட வேண்டும் என்று காத்திருப்பு நாளாய், நாளை ஓய்வு நாளாய் இருக்கிறபடியினாலே தேவனிடத்திலே மனம் திரும்பி ஓடி வருவோம். அவரையே நம்பிக்கொண்டிருப்போம். நம்முடைய நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இன்றைக்கு எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். இன்னும் நாங்கள் நம்பிக்கொண்டிருப்போம் ஆண்டவரே. அந்த பலத்தையும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், அந்த விசுவாசத்தை எங்களுக்குள்ளாக வைத்து உம்முடைய சமூகத்துக்குள்ள எங்களை நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். அப்படி ஆண்டவரே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளையுடைய நம்பிக்கையும் ஆண்டவரே, எங்களுடைய நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாதபடிக்கு கர்த்தர் ஆண்டவரே எங்கள் நம்பிக்கையை கர்த்தர் வாய்க்க பண்ணும்படியாக, ஜெயத்தை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யுங்க. இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார் பரிசுத்தாவின் நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, சபைகளுக்காக ஜெபிக்கிற, சபை மக்களுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்குள்ளாக ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்த இன்னும் நம்பிக்கொண்டிருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. நேற்று தினத்திலும் ஆண்டவரே திருமண நாளை கொண்டாடுகிற அன்பு பிள்ளைகளை வாழ்த்தின ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிற அவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.